என் தாய் தமிழ்நாட்டு மக்களே, நேற்று தமிழ்நாடு முழுவதும் சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் மீதும் என் மீதும் தாம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து புகார் மனு அளித்திருக்கிறது வந்து மிகவும் நகைப்பிற்குரியதா இருக்குது. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மீது சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாருக்கு நூறு சதவீதம் முகாதாரம் இருக்கு. அதனாலதான் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வழக்குல என்ன விவரம் இருக்கோ அந்த விவரங்களை வந்து விரிவா வந்து நான் நாட்டு மக்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்திட்டு இருக்கோம் நாங்க. ஆனா மூத்த பத்திரிகை ஆசிரியரான தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. அவருடைய குற்றச்சாட்டுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுடைய பதில் என்ன? இந்த பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துல தமிழக மக்கள் சீமான் அவர்களை புறக்கணிக்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக தமிழ் தமிழர்கள் அல்லாதவர்கள் வந்து அரசியல் பழிவாங்க நோக்கோடு வந்து என் மீது வந்து இந்த பழிய போடுறாங்கன்னு ஒரு கதை விடுறாரு. நான் வந்து சென்னை மௌலிவாக்கத்தில் உள்ள உசைனி உயர்நிலை பள்ளின்ற இஸ்லாமிய பள்ளியில தான் நான் படிச்சேன். இது என்னுடைய டிசி, என்னுடைய நான் படிச்ச பள்ளியுடைய டிசி. டிசி நம்பர் வந்து இருபத்தி ஏழு. அதுல நாலாவது காலத்துல பாத்தீங்கன்னா நேஷனாலிட்டி, ரிலீஜியன்ஸ் அண்ட் கேஸ்ட். இந்த காலத்துல நான் யாருன்றதை குறிப்பிட்டிருக்கோம் பாருங்க. இந்தியன், இந்து, வன்னியர். என்னுடைய தாய்மொழி வந்து தமிழ். அப்ப நீங்க ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வந்து அருந்ததிய மக்களையும் இப்படிதான் நீங்க வந்து இழிவு செஞ்சு வதந்தி பரப்புனீங்க. இப்ப வன்னியர்களை நீங்க வதந்தி பரப்புறீங்க. இப்ப வன்னியர்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற வன்னிய சாதி எல்லாமே வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் இல்லையா? இது சென்னை சீமான் அவர்களுடைய லேப் டெஸ்ட்ல வந்து வன்னியர்கள் எல்லாம் தமிழர் இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. இதே போன்று சீமான் அவர்களே, நீங்களும் உங்களுடைய மனைவி கயல்விழி அவர்களும் உங்களுடைய பள்ளி சான்றை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க, இது நான் சொல்ற போல தெரிவிக்கிறதுக்கு உங்களுக்கு தில்லும் திராணியும் இருக்கா? தமிழ் தமிழகத்துல நாங்க வந்து உடன் பிறந்தவர்களாக ஒரு தாய் மக்களாக கன்னட மக்களையும் மலையாள மக்களையும் தெலுங்கு மக்களையும் பாக்குறது என்னுடைய அரசியல் கொள்கை நிலைப்பாடு. ஆனால் சீமான் அவர்கள் இடியமின் இடியமின் ஹிட்லரு, ராஜபக்சே இவர்களுடைய வாரிசு போன்று தமிழ்நாட்டுல அரசியல் செய்றீங்க. ரெண்டாவது, வீரலட்சுமிக்கும் விஜயலட்சுமிக்கும் விஜயலட்சுமிக்கும் சண்டைன்ட்டு நேற்று இரவு வந்து சமூக வலைதளத்துல வந்து ஒரு வீடியோ வந்து வைரலா பரவிட்டு இருந்தது. அது சண்டை கிடையாது. என்னைக்குமே வந்து வீரலட்சுமிக்கும் விஜயலட்சுமிக்கும் சண்டை வராது. அப்படியே சண்டை வந்தாலும் வீரலட்சுமி தாழ்ந்து போவேனே தவிர எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் சகோதரி விஜயலட்சுமி விஜயலட்சுமி அவர்களை வந்து தாழ்த்தி விட விட மாட்டேன். என்னுடைய ஆதரவு நிலை என்பது அவங்களுக்கு எந்த நிலையும் எந்த நேரத்தில் இருக்கும் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.